Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையான ஆலு கிரேவியும் ஸ்மூத்தான சப்பாத்தியும் செய்ய போகிறோம். அதுக்கு உருளைக்கிழங்கோட மேல் பகுதி தோல்களை எல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி நமக்கு தேவையான சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்து குக்கரில் போட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டையும் போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதுக்கு தேவையான சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். மாவு பார்த்திங்கனாக்கா நான் வந்து ஒரு கால் கிலோ கால் கிலோ கோதுமை மாவு எடுத்துன்னு இருக்கேன். இரநூத்தி ஐம்பது கிராம் ஆட்டா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக சர்க்கரை, கொஞ்சமாக சோடா மாவு, இதையெல்லாம் போட்டு ஒன்றா கலந்தாச்சு. கலந்துட்டு இப்போ இதில் பார்த்திங்கனாக்கா ஒரு ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இந்த தண்ணியை ஊற்றுறதுக்கு பதிலா தயிர் ஊற்றி நல்லா பிசைஞ்சிருக்கேன். தயிரை ஊற்றிட்டு நல்லா வந்து சப்பாத்தி பதத்துக்கு நம்ம பிசைகிறோம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவுக்கு தயிர் போடுறது சரியா அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா நான் தயிர் புளிப்பு இல்லாத தயிரை எடுத்து போட்டு அருமையாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். புளிப்பு இல்லாமல் நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அந்த தயிர் அந்த சப்பாத்தி வந்து ஒரு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. இதில் நீங்கள் ச ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். சப்பாத்தி நல்லா சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் அதை ஊறட்டுங்க. ரொம்ப நேரம் ஊற விட்டால் தயிர் புளிப்பு, அதனால் புளிப்பு வாசனை வந்துடும் அப்படின்ற பயம் வேண்டாம். நம்ம கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு செய்யலாம். ஏன்னா ஃப்ரெஷ்ஷான தயிரை தான் போட்டிருக்கோம். கால் மணி நேரம் ஊறட்டும். இப்போ கிரேவி நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கிரேவி ரெடி பண்ணலாம். ஓகேவா? இதை அப்படியே மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இப்போ இந்த வெந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கனாக்கா சுடுதண்ணியோடு நம்ம எடுத்தோம்னாக்கா கொஞ்சம் வளவளப்பும் பிசு பிசுப்பு தன்மையும் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜில் தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே எடுத்து வடித்து வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு அப்படியே எடுத்து வடித்து எடுத்து ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான மசாலாக்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜீரகம் போட்டு நல்லா வறுத்துட்டு கூடவே கொஞ்சம் மிளகு, ஜீரகம், மிளகு, பெரும் ஜீரகம், சோம்பு இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் வந்து தனியா, குண்டு தனியா அதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். கூடவே கொஞ்சம் காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை, இது எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாங்க. சூடு அப்போ தான் நம்ம பொடி பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நல்லா வதக்கிடுவோம். இதை நல்லா வதக்கி ஆற வச்சு ஒரு பிளேட்டில் எடுத்து தனியாக வச்சிடலாம். இந்த மசாலா வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியான ஒரு கிரேவி கண்டிப்பாக செம்மையாக இருக்குது. இப்போ இந்த கல இந்த வறுத்த மசாலாக்களை ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பொடி பண்ணி அந்த பொடியை அப்படியே எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஏன்னா இதனுடைய இந்த பொடி தான் வந்து டேஸ்ட்டு கூடுதலாக கொடுக்கும். இப்போது நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணுவோம். நல்லா பொடியாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியாக நறுக்கிட்டு போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிடலாங்க. நல்லா வதங்கட்டும். கூடவே கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம்.
கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிடலாங்க. இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். கூடவே கொஞ்சம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி, தக்காளியை போட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போனால் போதுமானது. தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கட்டும். பிறகு கொஞ்சம் மஞ்சத்தூளையும் கூடவே கொஞ்சம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூளையும் போட்டு அந்த பச்சை வாசம், மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த இந்த மசாலா நல்லா வதங்கணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து நம்ம தேவைக்கு தகு தண்ணி கொஞ்சம் விட்டு நம்ம வதக்கும் போது பார்த்திங்கனாக்கா தக்காளி வந்து வேகமாக வெந்துடும். கூடவே அந்த பச்சை வாசமும் உடனடியாக போயிடும். அதனால தான் கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா வதக்கி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வதக்கிட்டோம்னாக்கா பாருங்கள், நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி எடுத்து வச்ச மசாலாக்களை அப்படியே போட்டுடலாம். வறுத்து அரைச்சி எடுத்த மசாலாக்களை போட்டு நல்லா வதக்கிடுவோம். ஏற்கனவே வறுத்துட்டோன்றதுனால இது பச்சை வாசமெல்லாம் வராது. வறுத்து அந்த கம கம வாசம் தான் வரும். கூடவே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு தான் அந்த டேஸ்ட்டு, அந்த கிரேவியோட பதம் நமக்கு க கிடைக்கும். பாருங்கள், அப்படியே நல்ல மேலாப்பில் எண்ணெய் மிதக்க தலை தலைன்னு நல்லா சூப்பராக இருக்குது. இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்கு, வேக வச்சு எடுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்கு அப்படியே கொட்டி நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோம். சால்ட்டு எவ்வளோ தேவையோ அதை போட்டு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா வேகட்டும். தண்ணி கூட இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து தண்ணி இது மட்டுமே இல்லை, இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணியை ஊற்றி பயன்படுத்திக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் போட்டு நல்லா மேலே கீழே திருப்பி விடுங்க. மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருந்த கெட்டி தயிர் புளிப்பு இல்லாமல் எடுத்து ஊற்றிருக்கேன். தயிரை நல்லா வந்து கொதிக்க விடவும். தயிர் நம்ம கொதிக்க கொதிக்க பார்த்திங்கனாக்கா நமக்கு அந்த வெண்ணெய் பிரிஞ்சு வரும். தயிர் நல்லா எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு வெண்ணெய் பிரிஞ்சு நமக்கு கொடுக்கும். எந்த அளவுக்கு வெண்ணெய் நமக்கு பிரிஞ்சு வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். அதனால் நல்ல தள தளன்னு கொதிச்சிருச்சு. செம்ம சூப்பரான அருமையான ஒரு உருளைக்கிழங்கு கிரேவி செஞ்சுருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சம் வந்து சிக்கன் மிளகாத்தூள் கண்டிப்பாக கொஞ்சம் போட்டுக்கோங்க. எப்போ அப்போ தான் அந்த டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். சிக்கன் மிளகாத்தூள், மட்டன் மிளகாத்தூள் டேஸ்ட் வேணும்னாலும் நீங்கள் அதை கூட பயன்படுத்திக்கலாம். நான் சிக்கன் மிளகாத்தூள் தான் போட்டு பயன்படுத்தின்னு இருக்கேன். செம்ம சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு கிரேவி கிடச்சிருக்கு. தயிரை வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். புளிப்பில்லாத தயிர்ன்றதுனால அப்படியே வெண்ணெய் டேஸ்ட் அப்படியே நமக்கு சூப்பராக கிடைக்குது.
கொத்தமல்லி இலைகளை போட்டு தூவி அப்படியே இறக்கி வச்சு முடியுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு தேவையான சப்பாத்தி சப்பாத்தி மாவு ஏற்கனவே பிசைஞ்சு எடுத்து வச்சிட்டோம். இப்போ அந்த மாவு தேவையான அளவுக்கு ஒரு சைஸ் எடுத்துக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சப்பாத்திக்கு என்னவா தேவையோ அந்த மாதிரி எடுத்து திரட்டிடலாம். நல்லா திரட்டிட்டு பார்த்திங்கனாக்கா மேலே வந்து நல்ல மாவு போட்டு நல்லா திரட்டிட்டு கொஞ்சமாக லேசாக ஆயில் அப்ளை பண்ணிடுங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மேலாப்பில் மாவு கொஞ்சம் லேசாக தூவி விட்டுருவோம். தூவிட்டு இது நாலு நம் நான்கு முனையாக கட் பண்ணிக்கலாம். ஆமாம், நாலு முனையாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை அப்படியே ஃபோல்டு பண்ணிடலாங்க. சப்பாத்தி வந்து ஃபோல்டு பண்ணிட்டு நல்லா திரட்டிக்குவோம். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணுங்கள். ஓகே, இதை அப்படி சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி வழக்கமாக சப்பாத்தி எப்படி தேய்ப்போமோ அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது அப்படியே வந்து தவா காஞ்சி நல்ல தவா காஞ்சிருச்சுனாக்கா தவாவில் போட்டு சப்பாத்தி வழக்கமாக எப்படி செய்வோம், ட்ரையாக வேணும்னா ட்ரையாக செஞ்சுக்கோங்க. இல்லை கொஞ்சமாக லேசாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு செய்யலான்னாலே அப்படியும் செய்துக்கலாம். எப்படி செய்தாலும் தயிரை ஊற்றி பிசைஞ்சு நம்ம செஞ்சுருக்கிற இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா செம்ம ஸ்மூத்தாக ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அப்படி ஒரு சுவையாக இருக்குது. அருமையான ஒரு தயிர் வச்சு பிசைஞ்சு செஞ்சுருக்கிற இந்த சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு கிரேவியும் அவ்வளோ காம்பினேஷனாக இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் பதிவிடுங்க. கண்டிப்பாக இதை செய்து சாப்பிடுங்க. செய்து பிள்ளைங்களுக்கும் கொடுங்க. வேணான்னு சொல்லாமல் அந்த அளவுக்கு வெறுமனே சப்பாத்தியை சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதனுடைய ஸ்மூத் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்படி ஒரு ஸ்மூத். கையில் இப்படி பிடிச்சி நம்ம கசக்கினோம்னா அப்படியே சப்பாத்தினா அப்படி இருக்குங்க. மொறுமொறுன்னு இல்லை, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டுக்கும் கூட. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சப்பாத்தி எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.